இப்ப இந்த மாணவர்களுக்காக குட்டி காவலன் என்ற ஒரு பாடலையும் சாலை பாதுகாப்பு விதிகள், அந்த விதிகளை நம்ம கதையா சொல்றீங்க நீங்க. உண்மையாமே ரொம்ப சிறப்பா இருக்கு. நான் என்ன யோசிச்சேன்னா, பத்து வயது குழந்தைகள் என்கிட்ட இருக்காங்க. அந்த பத்து வயது குழந்தைகளிடம் பாடல்கள் மூலமாக நம்ம கொண்டு செலுத்தினா என்னன்னு சொல்லி யோசனை பண்ணினேன். அதற்காக ஒரு பதினாலு நிமிட பாடல்களை எழுதினேன். நான் ஒரு புக்கு அதை எழுதியிருக்கேங்க. அடுத்த மாதம் நூல் வெளியீட்டு விழா. அந்த பாடல்களை குழந்தைகளை பாட வைக்கல, அந்த குழந்தைகள் அந்த பக்கம் போகையில இந்த பக்கம் போகையில முணுமுணுத்துட்டே போறாங்க. இப்ப அந்த பாடல்களை உங்களுக்காக நான் பாடி காட்டலாம்னு ஆசைப்படுறேன். With your permission. முன் பக்கம் பார், பின் பக்கம் பார், வலப்பக்கம் இடப்பக்கம் இருபுறமும் பார்த்து பார்த்து பயணம் செய், நீ பார்த்து பார்த்து பயணம் செய், கவனமாக பயணம் செய். சிவப்பு சிக்னல் தெரிந்தால் சிக்னல். இப்ப இந்த மாணவர்களுக்காக குட்டி காவலன் என்ற ஒரு பாடலையும் சாலை பாதுகாப்பு விதிகள், அந்த விதிகளை நம்ம கதையா சொல்றீங்க நீங்க. உண்மையாமே ரொம்ப சிறப்பா இருக்கு. நான் என்ன யோசிச்சேன்னா, பத்து வயது குழந்தைகள் என்கிட்ட இருக்காங்க. அந்த பத்து வயது குழந்தைகளிடம் பாடல்கள் மூலமாக நம்ம கொண்டு செலுத்தினா என்னன்னு சொல்லி யோசனை பண்ணினேன். அதற்காக ஒரு பதினாலு நிமிட பாடல்களை எழுதினேன். நான் ஒரு புக்கு அதை எழுதியிருக்கேங்க. அடுத்த மாதம் நூல் வெளியீட்டு விழா. அந்த பாடல்களை குழந்தைகளை பாட வைக்கல, அந்த குழந்தைகள் அந்த பக்கம் போகையில இந்த பக்கம் போகையில முணுமுணுத்துட்டே போறாங்க. இப்ப அந்த பாடல்களை உங்களுக்காக நான் பாடி காட்டலாம்னு ஆசைப்படுறேன். With your permission.
முன் பக்கம் பார், பின் பக்கம் பார், வலப்பக்கம் இடப்பக்கம் இருபுறமும் பார்த்து பார்த்து பயணம் செய். நீ பார்த்து பார்த்து பயணம் செய், கவனமாக பயணம் செய். சிவப்பு சிக்னல் தெரிந்தால் சிக்னல். நீயும் ஒரு காவலனே நானும் ஒரு காவலனே, நம்ம உயிர் நம் கையில் தானே. நீயும் ஒரு காவலனே நானும் ஒரு காவலனே, நம்ம உயிர் நம் கையில் தானே. நினைவிழந்து ஓட்டினாள், போதையில் ஓட்டினாள், போகும் பாதை தவறுமே, நீ போகும் பாதை தவறுமே. தெளிவாக ஓட்டினாள், தெளிவாக ஓட்டினாள், வீடு போய் சேர்வாய் நீ, வீடு போய் சேர்வாய் நீ. வீட்டுக்கு போனாலே உன்னுறவு உன்னை ஏற்குமே. வீட்டுக்கு போனாலே உன்னுறவு உன்னை ஏற்குமே. இல்லையெனில் இல்லையெனில் உன் நினைவை மட்டும் ஏற்குமே, உன் நினைவை மட்டும் ஏற்குமே. ஒரு தவறு மட்டுமே, ஒரு தவறு மட்டுமே உன் வாழ்க்கையே மாற்றிவிடும், உன் வாழ்க்கையே மாற்றிவிடும். பாதுகாப்பான பயணமே, பாதுகாப்பான பயணமே உன்னையும் பாதுகாக்கும், பாதுகாக்கும். பாதுகாப்பான பயணமே உன்னையும் பாதுகாக்கும், உன் குடும்பத்தையும் பாதுகாக்கும். சிறார்கள் நீங்கள், சிறார்கள் நீங்கள் உரிய வயது வரும் வரை வண்டி ஓட்டக்கூடாது, நீங்கள் வண்டி ஓட்டக்கூடாது. சிறார்கள் நீங்கள் உரிய வயது வரும் வரை வண்டி ஓட்டக்கூடாது, நீங்கள் வண்டி ஓட்டக்கூடாது. முன்பக்கம் பார், பின்பக்கம் பார், வலப்பக்கம் இடப்பக்கம் இருபுறமும் பார்த்து பார்த்து பயணம் செய், பார்த்து பார்த்து பயணம் செய், கவனமாக பயணம் செய். குட்டிக்காவலர்களுக்கு பாதுகாக்கும் பாதுகாப்பான பயணமே உன்னையும் பாதுகாக்கும், உன் குடும்பத்தையும் பாதுகாக்கும். சிறார்கள் நீங்கள், சிறார்கள் நீங்கள் உரிய வயது வரும் வரை வண்டி ஓட்டக்கூடாது, நீங்கள் வண்டி ஓட்டக்கூடாது. சிறார்கள் நீங்கள் உரிய வயது வரும் வரை வண்டி ஓட்டக்கூடாது, நீங்கள் வண்டி ஓட்டக்கூடாது. முன்பக்கம் பார், பின்பக்கம் பார், வலப்பக்கம் இடப்பக்கம் இருபுறமும் பார்த்து பார்த்து பயணம் செய், பார்த்து பார்த்து பயணம் செய், கவனமாக பயணம் செய். குட்டி காவலர்களுக்காக சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நாலு புக்கு எழுதியிருக்கேன். ஒரு புக்கு கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன். என்னுடைய லைஃப் லாங் நான் ஃப்ரீயாக தான் கொடுக்கணும். இது சேல்கெல்லாம் இல்லை. வருங்கால மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய தந்தை மருத்துவர், அவருடைய ஆசை, என்னுடைய தொண்ணூத்தி ஏழு வயதினுடைய தாயினுடைய ஆசை, கண்டிப்பாக இதை நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
Wonderful, wonderful, wonderful. Thank you, madam.
உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.
I would request everyone, please big, give them a big, big round of applause for them. Such a beautiful voice. Thank you.
Service பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நாலு புக்கு எழுதியிருக்கேன். ஒரு புக்கு கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன். என்னுடைய லைஃப் லாங் நான் ஃப்ரீயாக தான் கொடுக்கணும். இது சேல்கெல்லாம் இல்லை. வருங்கால மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய தந்தை மருத்துவர், அவருடைய ஆசை, என்னுடைய தொண்ணூத்தி ஏழு வயதினுடைய தாயினுடைய ஆசை, கண்டிப்பாக இதை நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
Wonderful, wonderful, wonderful. Thank you, madam.
உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.
I would request everyone, please big, give them a big, big round of applause for them. Such a beautiful voice. Thank you.